சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி எம்டிசியில் பட்டதாரிகளுக்கு ஓராண்டு தொழில் பழகுனர் பயிற்சி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொழில் பழகுனர் பயிற்சியில் சேர விரும்பும் பட்டதாரிகளுக்கு மாநகர போக்குவரத்து கழகம் அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பாக மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் தா பிரபு சங்கர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: மாநகர போக்குவரத்து கழகத்தில் ஓராண்டு தொழில் பழகுனர் பயிற்சி வழங்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் mechanical, automobile, civil, E C E, B A, B S C, BCom, B B A, B B M, B C M உள்ளிட்ட பிரிவுகளில் பொறியியல் டிப்ளமோ மற்றும் இளநிலை பட்டம் முடித்தவர்களிடம் இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் பயிற்சியில் சேர விருப்பமுள்ளவர்கள் N A T S dot education dot G O V dot in என்ற இணையதளத்தில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அரசு விரைவு பேருந்துகளில் சக்கரங்கள் தனியாக கழன்று ஓடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதால் சக்கரங்களை பராமரிக்க பணியாளர்களை நியமிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மேலாண் இயக்குனர் அலுவலகம் அனுப்பிய சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: அரசு விரைவு பேருந்துகளில் தற்போது சக்கரங்கள் தனியாக கழன்று பயண தடைகள் ஏற்படுவது அதிகரித்து வருகின்றன. எனவே சக்கரங்களுக்கேற்ப ஒப்பந்த பணியாளர் மற்றும் நிரந்தர பணியாளர்களை நியமித்து சக்கர பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். ஒப்பந்த பணியாளர்கள் பணியை சரியாக செய்கிறார்களா என்பதை நிரந்தர பணியாளர்கள் உறுதி செய்ய வேண்டும். மேலும் வரும் காலங்களில் சக்கரங்கள் தனியாக கழன்று பயண தடைகள் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட பேருந்தின் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்ட நிரந்தர பணியாளர், மேற்பார்வையாளர் மற்றும் கிளை மேலாளர் ஆகியோர் மீது தகுந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.